Press peoples and dignitaries for the 8th edition of this TNPL press meet. Young talents to show up their talents. Once again, I thank and in the
Thank you, sir. Before calling Mr. Senthil Nathan, I request Prasanna Kannan, CEO, to ஆடாம இருக்கிறத விட அது பெட்டர் இல்லை சார். சார் இல்லை, என்னன்னா இது வந்து உங்களுக்கு தெரியும், டி தினேஷ் கார்த்திக் அண்ட் முரளி விஜய் ரெண்டு பேரும் ஆல்ரெடி ரிட்டையர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மற்ற நம்ம இந்தியா ஆடின எல்லா பிளேயரும் இப்போ ப்ரெசென்ட் ஐபிஎல் ஆடின பிளேயர் எல்லாருமே டோர்னமெண்ட்டுக்கு அவைலபிள். ஸோ டோர்னமெண்ட் நல்லா கலர்ஃபுல்லாகவும் நல்லா இதாகவும் இருக்கும். ஸோ எப்போ நீங்கள் கொடுத்த அந்த சப்போர்ட் வரணும். உங்களுக்கு டோர்னமெண்ட்டோட டைமிங் தெரியும். 3:15 ஆஃப்டர்நூன் மேட்ச்சு, 7:15 வந்து நைட் மேட்ச். அதே மாதிரி குவாலிஃபயர் 1 அண்டு எலிமினேட்டர் 1 வந்து திண்டுக்கல்ல நடக்குது. ரிசர்வ் டே வச்சுருக்கோம். ரிசர்வ் டே வந்து முதல் நாள் மேட்ச் வந்து எந்த ஸ்டேஜில் நிற்கிதோ அதுலேருந்து கண்டினியூ ஆகிற மாதிரி வச்சுருக்கோம். ஸோ குவாலிஃபயர் 2 அண்ட் ஃபைனல் வந்து சேப்பாக்கில், அதுலேயும் ரிசர்வ் டே வச்சுருக்கோம்.
ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி நமக்கு வந்து 8 டீம் டோர்னமெண்ட்டில் 32 மேட்ச் டோட்டலாக நடக்குது. 5th of ஜூலையில் வந்து நம்ம டோர்னமெண்ட் வந்து சேலத்தில் ஆரம்பிக்குது. அப்புறம் வந்து கோயம்புத்தூர் மூவ் பண்ணுறோம், தென் திருநெல்வேலி வரோம், திண்டுக்கல் போகிறோம், கடைசியில் சென்னையில் முடிக்கிறோம். இந்த வருஷம் 32 மேட்ச் இருக்குது மொத்தம். எஸ்என்ஜே இந்த வருஷம் வந்து நமக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா there are other sponsors also who are present. TVS, we have just closed the sponsorship yesterday for Tirunelveli and Dindigul வென்யூக்கு வந்து around 7th or 8th of July ஆரம்பிக்கும். 200 ரூபா வந்து டிக்கெட் அண்ட் ஹாஸ்பிட்டாலிட்டி டிக்கெட் வந்து 1200 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்கோம்.
ஸோ அபவுட் 13 பசங்க இப்போ வந்து ஐபிஎல்ல செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா lot of youngsters get a chance to play for India from the TNPL's performance. They do lot of scouting நடக்குது. ஆக்சுவலாக they don't come here to do it, but over the TV வியூவர்ஷிப்பில் பார்த்து they select. So அந்த விஷயத்தை பார்க்கும்போது it's so happy.
Doctor R.N. Baba, honorary assistant secretary of TNCA. நம்ம TNPL 8வது எடிஷன் வந்து இந்த வருஷம் ஜூலை 5ஆம் தேதி நம்ம சேலத்தில் வந்து தொடங்குது. அது 32 மேட்ச் இருக்குது. 4 வந்து குவாலிஃபயர் அண்ட் எலிமினேட்டர் எல்லாமே திண்டுக்கல்ல நடக்குது. குவாலிஃபயர் 2 அண்ட் ஃபைனல்ஸ் வந்து சேப்பாக்கில் நடக்குது. போன வருஷம் 4 வென்யூவில் நடத்தணும். இந்த வருஷம் வந்து 5வதா சேப்பாக்கு வந்து மறுபடியும் திரும்பி வந்திருக்கு. 5 வென்யூவில் நடத்துகிறோம். அதே 8 அணிகள், முதல் பரிசு 50 லட்சம், இரண்டாவது பரிசு 30 லட்சம், மூன்றாவது நான்காவது இடைக்கும் அணிகளுக்கு வந்து 20 லட்சம் வந்து ப்ரைஸ் மணி. இந்த மேட்ச் வந்து மதிய மேட்ச் எல்லாமே 3, 3:15க்கு, 3:15க்கும், இரவு மேட்ச் வந்து 7:15க்கும் தொடங்குறோம். இந்த மேட்சுகள் அனைத்துமே வந்து டிவியில் வந்து நேரடியாக வந்து ஸ்டார் டிவி ஒன்லேயும் ஸ்டார் டிவி ஒன் தமிழ்லையும் டிஜிட்டல் வந்து ஃபேன் கோடுலையும் நீங்கள் வந்து கண்டு கழிக்கலாம். எப்பவும் மாதிரியே வந்து ஸ்ரீராம் கேபிட்டல் வந்து இந்த முறையும் வந்து டைட்டில் ஸ்பான்சர். அது இல்லாமல் வந்து நமக்கு வந்து ஐஓபி, நம்ம எஸ்என்ஜே, ஷெரான் பிளை, நிறைய டிவிஎஸ் அண்ட் அந்த போன்ற ஸ்பான்சர்கள் வந்து இந்த முறை நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இந்த முறையும் டிஆர்எஸ் மெத்தட் வச்சுருக்கோம். சென்ற முறை மாதிரியே வந்து மழை வந்து மேட்சுகள்லாம் ஏதாவது கேன்சல் ஆச்சுன்னு சொன்னீங்கன்னா ரிசர்வ் டே வந்து குவாலிஃபயருக்கும் எலிமினேட்டர் அந்த நாக் அவுட் மேட்சஸ்க்கு வந்து வச்சுருக்கோம். இந்த முறை திருநெல்வேலியில் வந்து நம்ம 20ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் 6 மேட்ச்சு, ஒரு நாள் மட்டும் டபுள் ஹெட்டர். இந்த முறை மேட்சுக்கு விளையாடுறதுக்கு நம்ம அஸ்வின், விஜய்சங்கர், சாய் சுதர்சன், சாய் கிஷோர் போன்ற பிளேயர்கள் வந்து எல்லாருமே வந்து தயாராக இருக்காங்க. எல்லாரும் அவைலபிளாக இருக்காங்க. ஷாருக் கான்ல இருந்து எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. ஸோ இப்பொழுது வந்து சிலருக்கு திருநெல்வேலியில் கொஞ்சம் மேட்ச் கம்மியானதாக ஃபீல் பண்ணுறீங்க. வருங்காலத்தில் வந்து நம்ம 8 அணிகள்ன்றது 10 அணிகளாக வந்தாலோ இல்லை ஒரு அணியே வந்து 2 முறை வந்து மேட்ச் ஓமனாவே ஆடுற மாதிரி வந்தால் மறுபடியும் மேட்ச் அதிகமாகும். இது ரொட்டேஷன் மாதிரி ஒரு போன முறை திருநெல்வேலியில் வந்து ஃபைனல் நடந்தது, அதனால இந்த வாட்டி சேப்பாக், அடுத்த முறை வேற எங்கேயாவது மாறி அது மாதிரி ஒவ்வொரு அணிக்கும் சான்ஸ் கொடுக்குறோம். மதுரையில் 6வது வென்யூ வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. வேலம்மாள் காலேஜில் ஒரு சிறந்த முறையில் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு ஒரு விக்கெட் போட்டு கிரவுண்டு வந்து ரெடி பண்ணுறாங்க. கேலரி வந்து ஒரு 15,000 பேர் உட்காந்து பண்ணுற ஃபிக்ஸ் பண்ணி, அதாவது ஒரு நாங்கள் போகிறது வந்து டெம்பரரி ஸ்டாண்ட் போடுறோம், அவங்க பர்மனன்ட் ஸ்டாண்டே கட்டியிருக்காங்க. ஸோ இந்த டோர்னமெண்ட்டுக்கு வந்து நம்ம மீடியா வந்து கண்டிப்பாக ஒத்துழைச்சி கொடுத்து இந்த 7 டிஎன்பியிலும் வந்து எப்படி நீங்கள் வந்து வெற்றிகரமாக நடத்தி கொடுத்தீங்களோ இதே நன்றி வந்து கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Tournament தொடங்க போகிறோம். அதுக்காக தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் வந்து அது தேடல் வேட்டைக்காக இன்டர் டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட் சொல்லிட்டு 37 டிஸ்ட்ரிக்ஸுக்கு உள்ள வந்து டோர்னமெண்ட்டை நடத்தணும். நிறைய பிளேயர்ஸ் வந்திருக்காங்க. இந்த வருஷமாக டோர்னமெண்ட் வந்து ஜனவரி வரப்போகுது. இன்னொரு முறை நடத்திட்டு அதிலிருந்து சிறந்த பிளேயர்களை எடுத்து ஒரு 4 அணிகளை எடுத்து டோர்னமெண்ட் வந்து டிஎன்பிஎல் வந்து உமனுக்கு மட்டுமே நடத்த போகிறோம். அது வந்து கூடிய விரைவில் வந்துடும்.